ஏழாம் வகுப்பு பொருளாதாரம் பற்றி பார்ப்போம். வரி மற்றும் அதன் முக்கியத்துவம் அந்த பாடத்தை கவனிப்போம். வரிகள். சூரியன் தான் பூமியிடமிருந்து உறிஞ்சிய ஈரப்பதத்தை பன்மடங்கு திருப்பித் தருகிறது. அதுபோல மன்னன் தன் குடிமக்களிடம் வரி வசூலித்து அவர்களின் நலத்திற்காகவே மீண்டும் செலவு செய்கிறான் என்று கூறியவர் காளிதாஸ். வரி செலுத்துவோர் எவ்வித நேரடியான பலனையும் எதிர்பார்க்காமல் அரசுக்கு கட்டாயமாக செலுத்துபவை வரிகள். வரிகள் என்பவை ஒருவர் அரசுக்கு செலுத்த வேண்டிய கட்டாய பங்களிப்பாகும் என்று கூறியவர் பேராசிரியர் செலிக்மன். வரி விதிப்பு கோட்பாடு பற்றி நம்ம பார்ப்போம். ஆடம் ஸ்மித்தின் நான்கு வகையான வரி விதிப்பு கோட்பாடுகள் சமத்துவ விதி, உறுதிப்பாட்டு விதி, வசதி விதி, சிக்கன விதி. மக்கள் தம் வசதிக்கேற்ற வகையில் செலுத்துவதற்காக அரசு வரி விதிக்கும் முறைகளில் ஒன்று சமத்துவ விதி. மக்கள் மீது சுமத்தப்படும் வரியானது எளிமையாகவும் நியாயமாகவும் இருக்க வேண்டும் என்பதை குறிப்பிடும் விதி சமத்துவ விதி. வசூலிக்கப்படும் வரியின் மூலம் ஒரு உறுதிப்பாட்டு தன்மையை உருவாக்குவது உறுதிப்பாட்டு விதி. டேஸ் விதியின் மூலம் பொருளாதாரத்தில் ஏற்படும் அனைத்து வீண் செலவுகளும் தவிர்க்கப்படுகின்றன. உறுதிப்பாட்டு விதி. வரி செலுத்துவோருக்கு அதிகபட்ச வசதிகளை வழங்கும் வகையில் வரி விதிக்கப்பட்டு வசூலிக்கப்படுவது வசதி விதி. வசூலிக்கப்படும் வரியிலிருந்து குறைந்த அளவிலேயே தொகை செலவழிக்கப்படுவது சிக்கன விதி. வரி விதிப்பின் வகைகள் பற்றி பார்ப்போம். வரி விதிப்பில் வந்துட்டு மொத்தம் மூன்று வகைகள் உள்ளன. அவை வந்துட்டு விகிதாச்சார வரி, வளர்வீத வரி, தேய்வு வீத வரி. வருமான அளவை பொருட்படுத்தாமல் ஒரே மாதிரியாக வரி விதிப்பது விகிதாச்சார வரி. டேஸ் முறையில் ஒருவரின் வருமானம் அதிகரிக்கும் போது வரி வீதம் அதிகரிக்கும். வளர்வீத வரி. அதிக வருமானம் ஈட்டுபவர்களுக்கும் குறைவான வருமானம் ஈட்டுபவர்களுக்கும் ஒரே மாதிரியான விதிக்கப்படும் வரி வந்துட்டு தேய்வு வீத வரி. வசூலிக்கப்பட்ட வரிப்பணம் பயன்படுத்தப்படும் சமுதாய நலப்பணிகளுக்கு எடுத்துக்காட்டு நலவாழ்வு, கல்வி, ஆட்சி நிர்வாகம், உள்கட்டமைப்பு மேம்பாடு. வரிகள் நாட்டின் டேஸ் உற்பத்திக்கு தமது பங்களிப்பை வழங்குகின்றன. மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதாவது ஜிடிபிக்கு உதவுகின்றன. நேர்முக வரிகள் பற்றி பார்ப்போம். நேர்முக வரிகள். தனியாளோ நிறுவனமோ நேரடியாக அரசுக்கு வரி செலுத்துவதை குறிப்பது நேர்முக வரி. நேர்முக வரிகளுக்கான மத்திய வருவாய் வாரியம் டேஸ் கீழ் நிறுவப்பட்டுள்ளது. மத்திய வருமான சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று கீழ் நிறுவப்பட்டுள்ளது. நிறுவனங்கள், அலுவலகங்கள் ஆகியவை ஈட்டும் லாபத்தின் மீது விதிக்கப்படும் வரி நிறுவன வரியாகும். ஒருவர் வைத்துள்ள சொத்துக்களின் மதிப்புக்கு ஏற்ப விதிக்கப்படும் வரி சொத்து வரியாகும். ஒருவர் வெகுமதியாக அல்லது அன்பளிப்பாக பெறும் பொருள்களின் மதிப்புக்கேற்ப விதிக்கப்படும் வரி அன்பளிப்பு வரியாகும்.